சென்னை நெற்குன்றம் செயின்ட் மேரிஸ் நர்சரி மற்றும் பிரைமரி பள்ளியில் ஆண்டு விழா மற்றும் குழந்தைகளுக்கான பட்டமளிப்பு விழா பள்ளி மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளுடன் சிறப்பாக நடைபெற்றது. பள்ளியின் தாளாளர்கள் முனைவர் ராஜா மற்றும் ஏபல் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆண்டு விழாவில் தென்னிந்திய பத்திரிகையாளர் மன்றத்தின் தலைவர் நாகராஜன், மாநில பொதுச் செயலாளர் நடராஜன் மற்றும் பிரபல சின்னத்திரை நடிகை தீபா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கியும் திருக்குறள் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்வின் போது பள்ளியின் தலைமை ஆசிரியை ஜூலியட் மற்றும் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக பள்ளியின் ஆண்டு விழாவினை முன்னிட்டு பள்ளியின் மாணவர்கள் திருக்குறள் ஒப்பிவித்தும், நடனங்கள் மற்றும் நாடகங்கள் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி காட்டி தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தினர்.
எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்து இது புதுசு தான். ஏன்னா இந்த ஸ்கூல்லேயும் போயிட்டு ஸ்பீச் கொடுக்குற அளவுக்கு நான் ரொம்ப பெரிய ஆளெல்லாம் கிடையாது. இதெல்லாம் சொல்லும்போது யாரு பாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எல்லாரும் சீரியலில் பார்த்துருப்பீங்க. நான் ஆக்சுவலி நான் ரெடி ஆகிலாம் வரல. நான் ரொம்ப காலையில் வெளியே போனது, அப்படியே அங்கேருந்து அப்படியே இங்கே வந்துட்டேன். நீங்கள் ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் இருந்திருப்பீங்க, ஒரு ஆர்டிஸ்ட்டு ப்ராப்பராக ரெடி ஆகி மேக்கப்லாம் போட்டுட்டு அப்படியே ஜக ஜகன்னு வந்திருப்பாங்கன்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் அப்படி கிடையாது. எங்கே போனாலும் நான் இப்படி தான் போவேன், பப்ப தான் போவேன். அது எங்கள் ஃபேமிலி ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், கோவிலாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அப்படி தான் போவேன். சிம்பிளாக இருக்கிறது எனக்கு பிடிக்கும், அதனால் இப்படி தான் இருப்பேன். அப்படி ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்திருந்தீங்கனாலும் சாரி. ஆக்சுவலி பசங்க எல்லாருக்கும் சொல்லணும், எல்லாரும் இங்கே வந்து சர்டிஃபிகேட் வாங்கினவங்க, பர்ஃபார்ம் பண்ணவங்க எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அதுவும் இல்லாமல் வந்து நல்லா படிக்கணும். ஏன்னா எங்கள் ஜென்ரேஷன், அவங்க அப்பா அம்மாவோட ஜென்ரேஷன், அதுக்கு முன்னாடி தாத்தா பாட்டியோட ஜென்ரேஷன்லாம் படிப்பு ரொம்ப முக்கியமாக இருந்ததில்லை. எப்படி இருந்தாலும் வாழ்க்கை ஒரு ஃபேமிலி அப்படி இப்படின்னு போயிடுச்சு. ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் படிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க. அப்பா அம்மாவை முதல்ல மதிங்க. ஏன்னா இப்போ இருக்க பிள்ளைங்க வந்து காது கொடுத்து கூட பேசுறத கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா என் பையனும் அப்படிதான் இருக்கான், அதனால சொல்கிறேன். பிள்ளைங்களா முதல்ல அப்பா அம்மா பேச்ச கேட்பீங்களா? கேட்பீங்களா? கேட்க மாட்டீங்களா? கேட்பியா நீ? கேட்பியா? ஃபஸ்ட்டு அப்பா அம்மா பேச்ச ஸ்கூலுக்கு வந்தா டீச்சர்ஸ்க்கு வந்து மரியாதை கொடுங்க. எங்க நாங்க படிச்ச டைம்லலாம் டீச்சர்ஸ்க்கு ரொம்ப பயப்படுவோம், நாங்க மரியாதை கொடுப்போம், ஃப்ளவர்லாம் கொடுத்து கரெக்ட் பண்ணுவோம் மிஸ். அப்போல்லாம் ஒரு ரோஸ் வாங்கிட்டு வந்து மண்டே வந்து லேட் ஆகிடும் ஸ்கூலுக்கு வர்றதுக்கு. எப்பவுமே சண்டே லீவ் முடிஞ்சு மண்டே வந்து ஒரு பெரிய டென்ஷனாக இருக்கும். நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஐயோ ஏன்டா இந்த திங்கக்கிழமை வருது அப்படின்ற மாதிரி இருக்கும். அப்போ நான் ஒரு ரோஸ் வாங்கிட்டு போயிடுவேன் என் மிஸ்ஸுக்கு. அவங்க அந்த ரோஸை பார்த்தோன்னே ஆஃப் ஆயிடுவாங்க. இல்லைன்னா ஒரு டைரி மில்க் சாக்லேட்டு, அப்போல்லாம் வந்து பத்து ரூபா டைரி மில்க் சாக்லேட்டு நல்லா பெருசாக வரும். இதெல்லாம் கொடுத்து எங்கள் மிஸ்ஸை நான் கரெக்ட் பண்ணி வச்சிருவேன். அந்த மாதிரி நீங்களும் உங்கள் மிஸ்ஸுக்கு ஏதாவது சாக்லேட்டு, ரோஸு அந்த மாதிரி ஒரு அப்படியே இந்த என்ன சொல்லுவாங்க கட்டிங் அதெல்லாம் கொடுத்து உங்கள் மிஸ்ஸெல்லாம் அப்படியே கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா மிஸ்ஸு நம்மளை அடிக்க மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க. இது நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு டிப்ஸு. ஓகேவா?
Okay okay.
Miss எப்படி கரெக்ட் பண்ணோம்? ஏய் என்னடா பொண்ணு எப்படி கரெக்ட் பண்றதுன்னு தெரியுது, மிஸ் எப்படி கரெக்ட் பண்ணணும்னு தெரியலையா உனக்கு?
ரோஜா
சொல்டா. டேய் உன்னதான்டா. சில் ப்ரோ, நீ தானே சில் ப்ரோ டான்ஸ் ஆடுனீங்க, இந்த காஸ்டியூம் போட்ட பசங்க தானே. மிஸ்ஸை கரெக்ட் பண்றீங்களா? ரோஸு சாக்லேட்லாம் கொடுத்து திட்டாம மிஸ் வந்து நம்மளை கண்டிக்காம இருக்கிற மாதிரி நம்ம வந்து இனிமேல் நடந்துப்போமா? அப்போ மிஸ்ஸுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். கொடுப்பீங்களா? ஆ, அதுக்கப்புறம் தெய்வம், பிதா குரு தெய்வம். நான் வந்து ரொம்ப சாமி ரொம்ப கும்பிடுவேன். எனக்கு வந்து கடவுள் மேல ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு. அது எந்த தெய்வமா கூட இருக்கட்டும், இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் பத்தி பேச வரல நான். கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு. நம்ம வந்து மனசாட்சிக்கு பயப்படணும். கடவுள் வந்து சாமி கும்பிடணும். காலையில ஸ்கூலுக்கு வர்றதுக்கு முன்னாடி சாமி கும்பிட்டுட்டு நான் படிக்கிறது என் மனசுல இருக்கணும். நான் வந்து ஸ்கூலுக்கு போனால் திட்டு வாங்கக்கூடாது, அடி வாங்கக்கூடாது, நான் படிக்கிறதெல்லாம் என் மனசுல நிற்கணும், மனப்பாடமா நிற்கணும் சொல்லிட்டு ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு வரணும். ஓகேவா? பண்ணுவீங்களா? ஆ, டிசிப்ளினா இருப்பீங்களா? ஆ, டூ கே கிட்ஸ் இப்போ இருக்க டூ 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 கே kids மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஓகேவா?
கேக்குறாங்க.
சரி, இதெல்லாம் வந்து பசங்களோட முடிஞ்சிச்சு. இப்போ பேரண்ட்ஸ் சைடு வருவோம், சரிங்களா? எல்லாருக்கும் சீரியல் பார்ப்பீங்க. ஐயா பார்ப்பீங்களா? பார்த்துருக்கீங்களா? பார்த்தது இல்லை. நீங்க தொழு, நான் என் சீரியல் வரும்போது நீங்க தொழுவ போயிடுவீங்களே, பார்ப்பீங்களா? பார்த்துருக்கீங்களா? எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு பிடிக்குமா? பொய் சொல்லக்கூடாது.
மேடம் எனக்கு பிடிக்கும் மேடம், எனக்கு பிடிக்கும்.
ஆ, இங்க பாருங்க, ஒய்ஃப் எங்க இருக்காங்க? முதல்ல பக்கத்துல வச்சுட்டு எனக்கு பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
Serial very good.
Serial okay done.
Ah done.
அதுல வந்து எல்லாருக்குமே வந்து என்ன ஒரு வில்லியா பார்த்துருப்பீங்க. எங்க போனாலும் சொல்லுவாங்க. இப்ப நீங்க கூட சொன்னீங்கன்னு நினைக்கிறேன், சீரியல் வந்து என்னை வந்து எப்படி பார்த்துருக்கீங்க? எப்படி பார்த்துருக்கீங்க? இல்லையா பார்த்துருக்கீங்க? எப்போ பார்த்தாலும் லொட லொடன்னு பேசிட்டு குடும்பத்துக்குள்ள கொட்டியை படுத்திட்டு. ஆனால் ரியல் லைஃப்ல அப்படி கிடையாது. ஆனால் கொஞ்சம் வாய் பேசுவேன் தான், வாய் கொஞ்சம் அதிகம். ஆனால் வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. சீரியல் வேற, ரியல் லைஃப் வேற. உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருந்தால் அது எப்படியோ அதே மாதிரி தான் நாங்கள். ஏன்னா நாங்கள் ரொம்ப மிடில் கிளாஸ்ல இருந்து வந்த பொண்ணு தான் நான். ரொம்ப ஹைஃபை ஃபேமிலிலாம் கிடையாது. ஒரு ரொம்ப நடுத்தர குடும்பத்துல இருந்து வந்த பொண்ணு. எங்கள் அப்பா ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், எங்கள் அம்மா ஒரு ஹவுஸ் ஒய்ஃப். அம்மாலாம் படிக்கல. அந்த ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு மிடில் கிளாஸாக வளர்ந்து எனக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை கடவுள் கொடுத்தாரு. ஒரு பதினெட்டு வருஷமாக அப்படியே ஸ்டெப் ஒன் ஸ்டெப்பாக வந்து இப்போ இந்த ஸ்டேஜ் வரைக்கும் அந்த கடவுள் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. கடவுளுக்கும் thanks. உங்களை மாதிரி ஃபேன்ஸ் வந்து இப்போவும் என்னை லைக் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த பொண்ணு வந்து ஓகே, இந்த பொண்ணு நல்லா நடிக்குது, இந்த பொண்ணு நல்லா பேசுது அப்படின்னு எல்லாரும் வெளியெல்லாம் சொல்றது உங்களால தான். இது நீங்களாம் இல்லைன்னா நாங்கள் கிடையாது. இப்போ இருக்க லவ் அண்ட் சப்போர்ட் எப்பவுமே எனக்கு கொடுத்துட்டு இருங்க. நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்ததுன்னா ட்ரை பண்ணுறேன். ஃபுல்லாக மேக்கப்லாம் போட்டு நல்லா சிக்கு சிக்குன்னு ரெடி ஆகி வர ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? தொடர்ந்து பாருங்க. வாசுகி, அதுக்கு முன்னாடி வடிவு கேரக்டரு விஜய் டிவியில் பார்த்துருப்பீங்க, ஜீ தமிழில் பார்த்துருப்பீங்க, சூப்பர் மாமலை என் பையனோட பண்ணதை பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்து நான் மூவிஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். விஜய் சேதுபதி சார் படம் பண்ணுறேன், அதுக்கப்புறம் ஜிவி சாரோட படம் பண்ணுறேன், அப்புறமேட்டு வந்து நியூ கமர்ஸ் ஹீரோஸ் பண்ணுற படங்கள் நடிச்சிட்டு இருக்கேன். அடுத்தடுத்த ஸ்டெப் போயிட்டு இருக்கு. அடுத்தும் நான் ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன், என் வாழ்வாதாரத்தை வளர்த்துக்கணுன்ட்டு. இதுக்கெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், விடாமுயற்சி என்கிட்ட இருந்தது, அதை விட கடின உழைப்பும் என்கிட்ட இருந்தது. டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எங்கே கூப்பிட்டாலும் ஓடிக்கிட்டே இருப்பேன் வேலைக்கு. ஏன்னா லைஃப்ல வந்து ஒரு செட்டில் ஆகணும். என்னுடைய ட்ரீமை வந்து ஹலோ என் ட்ரீமை வந்து அச்சீவ் பண்ணணுன்ற ஒரு ஆம்பிஷன் எனக்கு இருக்கு. அதனால நான் ரொம்ப வந்து என்னோட ஒர்க்குக்கு இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். இவ்வளோதான் நான் அதை சொல்லணும்னு தான் உங்ககிட்ட சொன்னேன். Thank you so much. எங்கள் ஸ்கூலில் இருந்த டீச்சர்ஸ் எல்லாருக்கும் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அதுவும் இல்லாமல் உங்களுக்கெல்லாம் ஒரு சல்யூட். ஏன்னா பிள்ளைங்களை நாங்கள் வீட்டில் வச்சு மேய்க்கிறதே ரொம்ப கஷ்டம். எல்லா பிள்ளைங்களும் நீங்கள் நாங்கள் கூட இருக்கிறத விட நீங்கள் தான் எங்கள் பிள்ளைங்களோட அதிகமாக இருக்கீங்க. நான் எங்கள் பிள்ளைங்களை என் பிள்ளையா நினச்சி நான் சொல்கிறேன். ஏன்னா வந்து ஒரு eight to four o'clock எங்கள் வீட்டில் இருக்கிற நேரத்தை விட அதிகமாக ஸ்கூலில் தான் இருக்காங்க. நீங்கள் உங்கள் கையில் இருக்குது. அதை வந்து ஒரு களிமண் குழந்தை, ஒரு களிமண், அதை வந்து அழகாக ஒரு பொம்மையா, ஒரு டாக்டரா, ஒரு கலெக்டரா எல்லாமே கொண்டு வர்றது உங்கள் கையில் இருக்கு. அதனால உங்க எல்லாருக்கும் ஒரு சல்யூட். நான்.